Tambaram Ramanathapuram இடையே சிறப்பு ரயில் இயக்கம் தொடக்கம். வார இறுதி நாட்களில் சென்னையில் பணியாற்றும் பல்வேறு ஊர்களைச் சேர்ந்தவர்கள் சொந்த ஊருக்கு செல்லும் பொழுது கடும் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. கூட்ட நெரிசலை கணக்கில் கொண்டு கூடுதலாக சிறப்பு ரயில்களை வார இறுதி நாட்களில் இயக்க தென்னக ரயில்வே முடிவு செய்துள்ளது. பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் சென்னை தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரத்திற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு இன்று முதல் சிறப்பு ரயில் தாம்பரத்திலிருந்து புறப்பட்டுச் சென்றது. சென்னை தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் இருமுறை இயக்கும் வகையில் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. சென்னை தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் இருமுறை இயங்கும் வகையில் சிறப்பு ரயில் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இயங்கும். அதன்படி தாம்பரத்திலிருந்து இரவு ஏழு மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை ஏழு ஐம்பது மணிக்கு ராமநாதபுரத்தை சென்றடையும். இந்த ரயில்கள் இரு மார்க்கமாக செங்கல்பட்டு, விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். தாம்பரத்திலிருந்து இன்று புறப்பட்டு சென்ற ராமநாதபுரம் ரயிலில் ஏராளமான பயணிகள் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். சிறப்பு ரயிலை தினம்தோறும் ரயிலாக மாற்ற வேண்டுமென பேராவூரணி ரயில் பயணிகள் சங்கத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் புதிய ரயில் தொடக்கத்தை முன்னிட்டு பயணிகளுக்கு இனிப்பு, பிஸ்கட் மற்றும் ரோஜா மலர் வழங்கி பயணிகளை உற்சாகப்படுத்தினர்.
थोड़ी ही देर में आएगी। Your attention please. Chengalpattu local will arrive shortly. பயணிகள் கவனத்திற்கு, சென்னை பீச் லோக்கல் நடைமேடை இரண்டில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். यात्रीगण कृपया ध्यान दें, Chennai beach local platform number दो पर थोड़ी ही देर में आएगी। Chennai beach local will arrive. கவனத்திற்கு, செங்கல்பட்டு லோக்கல் நடைமேடை நான்கில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். यात्रीगण कृपया
For the kind attention of passengers, the next train to
பயணிகள் கவனத்திற்கு, செங்கல்பட்டு.
எடுத்துட்டு.